குடும்பம் என்பது நம் வாழ்க்கையின் அடிப்படை. அதில் பாசம், தியாகம், துன்பம், சந்தோஷம் ஆகியவை கலந்திருப்பது இயல்பு. இந்த கதை ஒரு குடும்பத்தின் உணர்வு பூர்வமான பயணத்தை விவரிக்கிறது. தஞ்சை மாவட்டத்தில் அமைந்திருந்த சிறிய கிராமம் திருநிலம். அங்கு வசித்து வந்த ராமசாமி ஒரு எளிமையான விவசாயி. அவருடைய வாழ்க்கையின் ஒரே இலக்கு தனது குழந்தைகளுக்கு சிறந்த எதிர்காலம் உருவாக்குவது. அவரது மனைவி மகேஸ்வரி குடும்பத்தை ஒழுங்காக நடத்தும் ஒரு பொன்னான பெண். அவர்கள் இருவரும் தங்கள் பிள்ளைகளான முத்து, கண்ணன், சுந்தரி ஆகியோருக்காக எதையும் செய்யத் தயார். ராமசாமி காலையில் எழுந்தவுடன் வயலுக்குச் செல்வார். மகேஸ்வரி வீடு பார்த்து குழந்தைகளை பள்ளிக்கூடம் அனுப்புவாள். குழந்தைகள் மிகவும் பணிவானவர்கள். தந்தையின் உழைப்பை கவனித்து அவர்களும் செல்வாக்கான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கனவு கண்டார்கள். முத்து பள்ளியில் சிறந்த மாணவனாக இருந்தான். கண்ணனும் படிப்பில் நல்லவன். ஆனால் அவர்களுக்கு புது நகர வாழ்க்கை மிகுந்த ஈர்ப்பாக இருந்தது. ஒரு நாள் முத்துவுக்கு பெரிய நகரத்தில் வேலைவாய்ப்பு கிடைத்தது. குடும்பத்தைச் சேர்ந்து கொண்டு போகும் ஆசையில் அவன் உடனே நகரத்திற்கு சென்று விட்டான். அவர் நகரம் சென்ற பின்பு வீட்டில் உணர்வு பூர்வமான வெறுமை நிலவியது. மகேஸ்வரி கண்களில் கண்ணீர் மழையாகச் சொரிந்தது. பிள்ளைகள் வெகு தூரம் சென்று விட்டார்கள் என்று ராமசாமி வருந்தினார். நகரத்தில் வாழ்க்கை எளிதாக இருக்காது. முத்து வேலை தேடினான். ஆனால் நல்ல வேலை கிடைக்கவில்லை. அவன் நேரமும் பணமும் வீணாகிக் கொண்டிருந்தது. அவள் தினமும் கோவிலுக்கு சென்று தன் மகன்களின் எதிர்காலத்திற்காக பிரார்த்தனை செய்தாள். ராமசாமி வயலில் உழைத்துக் கொண்டிருந்தாலும் மனதில் ஒரு ஏக்கம் இருந்தது. எப்போது என் பிள்ளைகள் திரும்பி வருவார்கள் என்று. முத்துவின் பணிச்சுமை அதிகமானது. குடும்பத்திற்கு திருப்பி அனுப்ப வேண்டிய பணம் கிடைக்கவில்லை. நகரத்தில் வாழும் செலவுகள் அதிகமாக இருந்ததால் அவன் கடனில் மாட்டிக்கொண்டான். ஒரு நாள் ஒரு பெரிய விபத்து நடந்தது. முத்து வேலை செய்வதற்காக சென்று கொண்டிருந்த போது அவன் சாலை விபத்தில் சிக்கினான். கண்ணன் மருத்துவமனையில் அவனை பார்த்தபோது அவனுக்கு ஆழ்ந்த வருத்தம் ஏற்பட்டது. கண்ணனும் முத்துவும் சிந்தித்தார்கள். நம்மை வளர்த்த இந்த மண்ணையும் பெற்றோர்களின் உழைப்பையும் விட்டு வெளியே போனதே தவறு என்று புரிந்தது. முத்துவும் கண்ணனும் உடனே தங்களின் கிராமத்திற்கு திரும்ப முடிவெடுத்தார்கள். திரும்பி வந்தபோது அவர்கள் பெற்றோர்களை பார்த்ததும் கண்ணீர் மல்கிவிட்டது. எங்களால் ஒரு பெரிய தவறு நடந்துவிட்டது அம்மா, அப்பா என்று முத்து அழுதான். மகேஸ்வரி மகன்களின் கைகளை பிடித்து, நீங்கள் திரும்ப வந்ததற்கே என் வாழ்க்கை முழுமையானது என்று சொன்னாள். குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்தது. முத்து தனது கல்வியை முடித்து கிராமத்திலேயே வேலை செய்யத் தொடங்கினான். கண்ணன் விவசாயத்தை தொடர்ந்தான். அவர்கள் பெற்றோர்களின் கனவை நனவாக்கினர். குடும்பம் என்பது பணத்திற்காக விட்டு செல்லும் உறவு அல்ல. அது உயிரோட்டமாய் எப்போதும் இணைந்திருக்கும் பாசத்தின் பந்தம். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் எப்போது உங்களுக்கு துணையாக இருக்கும் என்பதை இந்த கதை நம்மை நினைவூட்டுகிறது.